வெள்ளையங்கிரி மலை நம்ம கோயம்புத்தூர்ல மேற்குல 40 கிலோமீட்டர் தொலைவில் சிறுவாணி மலையை ஒட்டி கிழக்கு மேற்கு அமைஞ்சிருக்கிறதா இந்த மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரோட நீலகிரி உயிர்கோள காப்பகம் இருக்குல்ல, இதோட ஒரு பகுதிங்க இது. இந்த மலைக்கு கிழக்குல தொடர்ச்சியா மருதமலை அமைஞ்சிருக்கு. இது 7 மலைகளை கொண்டது. இறைவனை நேசிக்கிறவங்களும் இயற்கையை நேசிக்கிறவங்களும் இந்த இடத்துக்கு வர்றதை ஒரு வரப்பிரசாதமா கருதுறாங்க. 3 கைலாசங்கள் இருக்கிறதா சொல்லப்படுதுல, இதுல ஒன்று வடக்கு உத்தர கைலாயம், ரெண்டாவது மத்திய கைலாயம், மூணாவதா தெற்கு கைலாயம். தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு போற்றப்படுற சிவனுக்கு தென்னாட்டுல இருக்க கைலை தான் வெள்ளையங்கிரி மலை. இதுதான் தென் கைலை அப்படின்னு அழைக்கப்படுது. வெள்ளையங்கிரி மலையில இருக்க கோயில் முனிவர்கள் அண்ட் சித்தர்களுக்கு விருப்பமான தியானஸ்தலமா பார்க்கப்படுது. சிவன் எங்க தங்கி தவம் செய்கிறாரோ அந்த இடம் கைலாச மலை அப்படின்னு அழைக்கப்படுது. அதுல ஒரு வகையா தான் இதுவும் அழைக்கப்படுது. மேகங்கள் சூழ்ந்து வெள்ளிய உருக்கி ஊத்துனது மாதிரி இந்த இடம் அப்படி காட்சி அளிக்கும். இதனாலதான் இதுக்கு வெள்ளியங்கிரி அப்படின்னு பேரே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ரத்னகிரி, தட்சிண கைலாசம், பூலோக கைலாயம் அப்படின்லாம் பல பேர்கள்ல இந்த கோயில் அழைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சிவன் பஞ்சபூதங்களோட வடிவுல காட்சி தர்ற கோயில்களை பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு வழிபடுறோம். ஆனா வெள்ளையங்கிரியில பஞ்சபூதங்களும் ஒன்றிணைஞ்ச வடிவமா சிவன் காட்சி தர்றதுதான் இங்க தனி சிறப்பு. வெள்ளியங்கிரி சிவநாதரை பார்க்கணும் அப்படின்னா 3500 அடி உயரம் கொண்ட மலைகளை கடந்து 7வது மலையோட உச்சியில இருக்க குகையில சுயம்புலிங்கம் வடிவுல அவரை பார்க்க முடியும். ஆனா இந்த அளவுக்கு டிராவலை மேற்கொள்றதுதான் ரொம்ப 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 கஷ்டமே. இந்த 7 மலையை ஏறி போறது அவ்வளோ ஈஸியான விஷயமே கிடையாது. சுமார் 100 வருஷங்களுக்கு மேலா மக்கள் இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த மலையோட ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தோம்னாக்கா, சிவபெருமான் மேல தீவிரமான பக்தி கொண்ட பெண் ஒருத்தி சிவனையே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு உறுதியா இருந்தா. சிவனை அடையறதுக்காக சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிஞ்சா. சிவனை திருமணம் செய்யறதுக்காக ஒரு குறிப்பிட்ட நாள்ல சூரிய உதயத்திற்குள்ள சிவபெருமான் தன்னை திருமணம் செஞ்சுக்கல அப்படின்னா தன்னோட உடலை விட்டு உயிர் பிரியும் அப்படின்னு சபதம் எடுத்துக்கிட்டா. அவளோட பக்தியில மகிழ்ந்த சிவபெருமான் தென்னிந்தியாவை நோக்கி வந்தார்னோ, ஆனா அவரோட அந்த திருமணத்துல விருப்பம் இல்லாத மற்ற சில கடவுள்கள் அங்க சூழ்ச்சி செஞ்சு சூரியன் உதிச்ச மாதிரி மாயையை செஞ்சு சிவனையே ஏமாற்றி அவரை திருப்பி அனுப்பிட்டாங்கன்னோ, சிவன் விரக்தி அடைஞ்சு திரும்ப நடக்க தொடங்கினார்னோ, அவருக்கு உட்கார ஒரு இடம் தேவைப்பட்டதாவும் அப்படி அவர் அமர்ந்த அந்த மலை தான் இந்த வெள்ளியங்கிரி மலை அப்படின்னு சொல்லப்படுது. மலை உச்சியில அமர்ந்த அவருக்கு விரக்தியை போக்குறதுக்காக கொஞ்ச காலத்துக்கு தவத்துல ஈடுபட்டு இருந்தாருன்னு, புராண கதைகள் சொல்லுது. இதெல்லாம் இல்லாம இந்த கோயில்ல இறைவன் தன்னோட துணைவியான உமாதேவியோட வேண்டுகோளின்படி ஒரு பிரபஞ்ச நடனத்தை நிகழ்த்தினதாகவும் புராணங்கள் சொல்லுது. சப்த ரிஷிகள்ல ஒருத்தரான அகத்தியர் தவம் செஞ்ச மலை, அகத்தியர் பரம்பரையில வர்ற ஞானிகள் வழிபடுற மலை. 4 யுகங்களுக்கு முன்னாடி வெள்ளியங்கிரி மலையில சுயம்புலிங்கமா சிவபெருமான் தோன்றினதா வரலாறு கூறுது. 7 மலைகளை கொண்ட வெள்ளியங்கிரி மலை மனித உடல்ல சூட்சமமா இருக்க 7 சக்கரங்களோட குறியீடுன்னு சொல்லப்படுது. அடிவார பகுதியான பூண்டியில இருக்க வெள்ளியங்கிரி ஆண்டவர் விநாயகர் அண்ட் காவல் தெய்வங்களை வணங்கின பிற்பாடு பக்தர்கள் 4 அடி மூங்கில் தடியோடு மலையேற தொடங்குவாங்க. முதல் மலை பிரணவ சுரூப சூட்சமத்தை உணர்த்தது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கடக்கிறதுக்கு ரொம்ப கடினமா இருக்கும். முன்னாடிலாம் கை கால்களை வச்சு தவழ்ந்தபடியே பல பேர் இது மேலே ஏறி செல்வாங்களாம். ஆனா இப்பெல்லாம் ஏறுறதுக்கு ரொம்ப கடினமான சீரற்ற பாறை படிக்கட்டுகளால ஏறி போகணும். ஒருத்தர் சோர்வடைஞ்சு இந்த முதல் மலையை கடந்து முடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவாங்க. பல பேர் என்ன பண்ணுவாங்க, உச்சக்கட்ட சோர்வின் காரணமா திரும்பி வந்துருவாங்களாம், போதம்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தருக்கு இருக்கிற உடல் உறுதியை விட மன வலிமையை முதல் மலை சோதிக்குது. சாதாரண வேகத்துல மலையேற்றம் செஞ்சா முதல் மலையை முடிக்க 1 மணி நேரம் ஆகும். இந்த மலையை கடந்தாதான் வெள்ளை விநாயகர் கோயிலை நாம அடையவே முடியும். அவரை வணங்கி இரண்டாவது மலையை ஏற ஆரம்பிக்கணும். இரண்டாவது மலை சுவாதிஷ்டானத்தை உணர்த்தது. பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்த இடம் இந்த இரண்டாவது மலைன்னு சொல்லப்படுது. பக்தர்களோட தாகத்தை தீர்க்க இங்க இருக்க பாம்பாட்டி சுனையில எந்த நேரமும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். பாறையில செதுக்கிய பெரிய படிக்கட்டுகள், வழுக்கு பாறை அண்ட் அங்கங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சமவெளிகள், இது எல்லாத்தையும் கடந்தா ரெண்டாவது மலை நிறைவு பெறும். இங்க இருக்கிற 7 மலைகள்லயே இந்த ரெண்டாவது மலை தான் சின்னதா கருதப்படுறது. ஆனா அதுவே நமக்கு அவ்வளவு பெருசா இருக்கும். இதை மட்டும் கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 30 நிமிஷங்கள்ல இருந்து 45 நிமிடங்கள் ஆகுமா விடாம நடந்துட்டு இருந்தாலே. மூன்றாவது மலை மணிப்பூரகத்தை உணர்த்துது. அக்னி அம்சமான இந்த மலையில கைத்தட்டி சுனை இருக்கு. இந்த சுனை இருக்கும் பகுதியில சித்தர்கள் சூட்சும வடிவத்துல நடமாடுறதாவும், இங்க நின்று கை தட்டுனா பாறைகள்ல இருந்து தண்ணீர் வரும் அப்படின்னு பக்தர்கள் மத்தியில பெரிய நம்பிக்கை இருக்கு. இதனாலதான் கைதட்டி சுனை அப்படின்ற பேரே இங்க வந்துச்சு. மனுஷங்களோட குண்டலினி ஆற்றல் இருக்குல்ல, இதை ஆட்டு விற்கிற வல்லமை சித்தர்களுக்கு இருக்கிறதால இது மிக முக்கியமான மலையா பார்க்கப்படுது. நான்காவது மலை அநாகத்தை உணர்த்துறது. இந்த மலை சமதளத்துல இருக்கும். நடந்து போகிறதுக்கு ரொம்பவும் எளிதான ஒரு மலை தான். அதனாலே இந்த மலை கிட்ட வந்துட்டாலே பக்தர்கள் தங்களை ஆசுவாசப்படுத்திப்பாங்க. இந்த மலை மண் மலைன்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடர்ந்த வனமாகவும், மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பாதாளமாகவும் அமைஞ்சிருக்கும். இந்த மலையில தான் ஓட்டர் அப்படின்ற சித்தர் சமாதி அடைஞ்சிருக்காரு. ஐந்தாவது மலை விசுத்தி நிலையை உணர்த்துறது. இதுக்கு பீமன் களியுருண்டை மலை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. மகாபாரதத்தை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் தாராபுரத்துல தங்கி இருந்ததாகவும் அப்ப அவங்க வெள்ளியங்கிரிக்கு வந்ததாகவும் சில குறிப்புகள் இருக்கு.
அர்ஜுனன் தவம் செஞ்ச இடமாவும் இது கருதப்படுது. அர்ஜுனன் தலைப்பாறை மாதிரியான இடங்கள்லாம் இங்க இருக்கு. இந்த குகையில ஒரே நேரத்துல 60ல இருந்து 70 பேர் வரைக்கும் தங்க முடியுன்றது முக்கியமான விஷயம். ஆறாவது மலை அக்னேய நிலையை உணர்த்துறது. இங்க பாயக்கூடிய சுனை ஒண்ணு இருக்கு. அதுக்கு பேரு ஆண்டி சுனை. இது நீலி ஆற்றுல போய் சேருது. ஆண்டி சுனையில பக்தர்கள் குளிச்சா பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகும் அப்படின்னும் நோய் நொடிகள் தீரும் அப்படின்றதும் ஐதீகம். முழுக்க முழுக்க வெள்ளை மண்ணால மூடப்பட்டிருக்கிறது தான் இதோட இன்னொரு சிறப்பு. இதுக்கு திருநீற்று மலை அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த திருநீற்று மலையில இருந்து வெள்ளை மணலை இறைவனுடைய திருநீராவே பாவிச்சு இதை பக்தர்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு போறதையும் வழக்கமா வச்சிருக்காங்க. ஏழாவது மலை சகசிராரத்தை உணர்த்துறது. சுவாமி முடி மலை அப்படின்னு பேர் கொண்டதுதான் இந்த ஏழாவது மலை. இது மேல ஏறுறது முதல் மலையில ஏறினது மாதிரியே ரொம்ப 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 சிரமமாகவும் சவாலாகவும் இருக்கும். இதுல பெரும் பாறைகள் மூணும் சேர்ந்து இயற்கையான தோரணம் மாதிரி இருக்கும். மலை ஏறி வந்த களைப்பும் நாம் தானே ஏறி வந்தோம் அப்படின்ற மலைப்பும் பறந்து போகும் விதமா இது அமைஞ்சிருக்கும். அடர்ந்த வனங்களோட மடியில உயர்ந்த மலைகளுக்கு நடுவுல யுகம் யுகமா கோயில் கொண்டிருக்க வெள்ளியங்கிரி ஆண்டவரும் மனோன்மணி அம்மனும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. மலை உச்சியை அடைஞ்சு சூரிய உதயத்தை நாம பார்க்கறது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். வெள்ளையங்கிரியில பிறந்தாலும் சரி இறந்தாலும் சரி முக்தி கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. இமயமலையில இருக்கிற கைலாய மலைக்கு செல்ல முடியாதவங்க இந்த மலைக்கு யாத்திரை போறாங்கன்னா கைலாய மலைக்கு போன பலனை பெற முடியும் அப்படின்றது சித்தர்கள் வாக்கு. இந்த மலையை முழுமையா பயணம் செஞ்சு முடிச்சிட்டா ஈசனை படிப்படியா நாம நெருங்கிட்டோம் அப்படின்றதுக்கு ஒப்பா சொல்லப்படுமா. சில குறிப்பிட்ட நாட்கள்ல இங்க சிவ பூஜைக்கான பிரணவ மந்திரமும் சிவனுக்குரிய பஞ்சவாத்தியமும் முழங்கும். அந்த சத்தம் பல முறை கேட்கிறதா இங்க வர பக்தர்கள் சொல்றாங்க. இந்த வினோதமான சத்தங்களை பூமிக்கு அடியிலிருந்து கேட்க முடியுது அப்படின்றதும் பலர் வந்துட்டு போனவங்க சொல்ற விஷயமா இருக்கு. அதுவும் இதுல குறிப்பிட்ட விஷயம், முதல் மலையில ஆரம்பிச்சு ஏழாவது மலை வரைக்கும் அந்த சத்தம் கேட்குதுன்னு சொல்றாங்க. மலை ஏற போகிற பக்தர்கள் கொண்டு வர்ற உடைமைகளை சோதனை செஞ்ச பிற்பாடு பக்தர்கள் மலை ஏற அனுமதிக்கப்படுறாங்க. பிப்ரவரி மாசம் தொடக்கத்துல இருந்து மே மாசம் இறுதி வரைக்கும் பக்தர்களுக்கு இங்க மலை ஏற அனுமதி இருக்கு. 10 வயசுக்கு மேலையும் 40 வயசுக்கு கீழேயும் இருக்க பெண்கள் மலை ஏறக்கூடாது, அவங்களுக்கு அனுமதி கிடையாது. மலையில ஏற ஏற ஆக்சிஜனோட அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். இதனால ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதயம் பலவீனமானவங்க, 40 வயசுக்கு மேற்பட்டவங்க இவங்கெல்லாம் மலை ஏறுறதை தவிர்க்கணும், அதுதான் நல்லது. மலை ஏறும்போது பனிப்புயல், மழை இதெல்லாம் ஏற்படுதுன்னா உடனடியா மலை ஏறாம திரும்ப வந்துடுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. 7 மலை ஏறுறதை விட இறங்குறது தான் ரொம்ப சிரமமா இருக்குன்றது எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதனாலதான் பக்தர்கள் தங்களோட வழித்துணையா கையில எப்பவுமே ஒரு மூங்கில் தடியை எடுத்துக்கிட்டே போவாங்க. இந்த முதல்ல 2 மலைகள் இருக்குல்ல, இதை கடந்துட்டாலே அடுத்து வர்ற 5 மலைகளையும் ஓரளவுக்கு நம்மளால சுலபமா கடக்க முடியும்.
நடந்து செல்ற பக்தர்கள் இருக்காங்களே, இவங்களோட வேகத்தை பொறுத்து ஒரு 3.5 மணி நேரத்துல இருந்து 5.5 மணி நேரத்துக்குள்ள நம்ம மலை ஏறிடலாம். இந்த மலை பாதை முழுக்கவே அரிய வகை மூலிகை செடிகள் அப்படி அடர்ந்து காணப்படும். இதனாலேயே பக்தர்கள் இன்னொரு நம்பிக்கையும் கொண்டிருக்காங்க. இந்த மலையை ஏறி முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்ததும் நமக்கு இருக்க நோய்கள் குணமாயிடும்ன்ற நம்பிக்கையில இப்போ வரைக்கும் ஆழ்ந்திருக்காங்க. இத்தனை ஆபத்துகள் இருக்க அந்த மலை தான் வெள்ளியங்கிரி மலை.